फ्रेंड्स द लास्ट फ्यू वीक्स ऑफ ट्वेंटी ट्वेंटी थ्री वेर डिफिकल्ट फॉर मैनी पीपल इन तमिलनाडु वी लॉस मैनी ऑफ अवर फेलो सिटीजन्स ड्यू टू हैवी रेंज देर हैज ऑल्सो बिन सिग्निफिकेंट लॉस ऑफ प्रॉपर्टी आई वॉज डीपली मूव एट द कंडीशन ऑफ द एफेक्टेड फैमिलीज देंट्रल गवर्नमेंट स्टैंड विथ द पीपल ऑफ तमिलनाडु इन दिस टाइम ऑफ क्राइसिस वी आर प्रोवाइडिंग एवरी पॉसिबल सपोर्ट टू द स्टेट गवर्नमेंट फर्दर Just a few days ago, we lost Thiru Vijay Kantji. He was a captain not only in the world of cinema but also in politics. He won the hearts of the people through his work in films. As a politician, he always put national interest above everything. I pay my tributes to him. I also express my condolences to his family and admirers. Friends, today, when I am here, I also remember another son of Tamil Nadu, Dr. M. S. Swaminathanji. He played an important role in ensuring food security for our country. We lost him last year as well. <laughs> பலருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கடந்த சில வாரங்கள் மிகவும் கடினமானவையாக இருந்தன கனமழை காரணமாக நமது பல சக குடிமக்களை நாம் இழக்க வேண்டியிருந்தது சொத்துக்கள் உடைமைகள் இழப்பும் கணிசமானவையாக இருந்தன பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் நிலை எனக்குள்ளே மிகவும் ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தியது இந்த நெருக்கடியான வேளையிலே மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு துணையாக நிற்கின்றது சாத்தியமான அனைத்து ஆதரவையும் மாநில அரசாங்கத்திற்கு நாங்கள் அளித்து வருகின்றோம் இதோ சில நாட்கள் முன்பாக நாம் திரு விஜயகாந்த் அவர்களை இழந்திருக்கின்றோம் அவர் சினிமா உலகின் கேப்டன் மட்டுமல்ல அரசியலிலுமே அவர் கேப்டனாக இருந்து வந்திருக்கிறார் திரைப்படங்களில் அவருடைய செயல்பாடு காரணமாக அதன் வாயிலாக அவர் மக்களின் இதயங்களை கொள்ளை கொண்டிருக்கிறார் ஒரு அரசியல்வாதி என்ற முறையிலே அவர் அனைத்திற்கும் மேலாக தேசிய நலனுக்கு முன்னுரிமை அளித்து வந்திருக்கிறார் அவருக்கு நான் என்னுடைய அஞ்சலிகளை காணிக்கையாக்குகின்றேன் அவருடைய குடும்பத்துக்கும் அபிமானிகளுக்கும் நான் என் ஆழமான இரங்கல்களை உரித்தாக்குகின்றேன் நண்பர்களே இன்று நான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும் வேளையிலே நான் தமிழ் மண்ணின் மேலும் ஒரு மைந்தரான முனைவர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களையும் நினைவு கூறுகிறேன் அவர் நமது நாட்டின் உணவு பாதுகாப்பிற்காக ஒரு முக்கியமான பங்கிலைப்பை அளித்தார் கடந்து ஆண்டிலே நாம் அவரையும் ழந்திருக்கோம் எனத் தமிழ் குடும்பமே आजादी का अमृत काल यानी आने वाले 25 साल भारत को डेवलप्ड नेशन बनाने के जब मैं विकसित भारत की बात करता हूं तो इसमें आर्थिक और सांस्कृतिक दोनों पहलू शामिल है इसलिए मैं इसमें तमिलनाडु की विशेष भूमिका देखता हूं तमिलनाडु भारत की समृद्धि और सांस्कृतिक परिविरासत का प्रतिबिंब है तमिलनाडु के पास तमिल भाषा और ज्ञान का प्राचीन खजाना है संत तिरुवल्लुवर से लेकर सुब्रमण्यम भारती तक अनेक संतों ज्ञानियों ने अद्भुत साहित्य की रचना की है सीवी वी रमन से लेकर आज तक अनेकों अद्भुत साइंटिफिक और टेक्नोलॉजिकल ब्रेन इस मिट्टी ने पैदा किए हैं इसलिए मैं जब भी तमिलनाडु आता हूं एक नई ऊर्जा से भर जाता हूं एन तमिल कुटुंब उरवगले घड़े सुदंधर कालम अदावधित வரவிருக்கும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலகட்டத்திலே பாரதத்தை வளர்ந்த தேசமாக நாம் ஆக்க வேண்டும் நான் வளர்ச்சியடைந்த பாரதம் என்று கூறும்போது இதிலே பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரம் என்ற இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன அந்த வகையிலே தமிழ்நாட்டிலே இதிலே சிறப்பானதொரு பங்களிப்பை என்னால் காண முடிகிறது பாரத நாட்டின் வளம் மற்றும் கலாச்சார மரபின் பிரதிபலிப்பு தான் தமிழ்நாடு தமிழ்நாட்டின் வசம் தமிழ்மொழி மற்றும் ஞானம் என்ற பழமையான கருவூலம் இருக்கிறது புனிதர் திருவள்ளுவர் தொடங்கி சுப்பிரமணிய பாரதி வரை பல பல தூயோர் ஞானிகள் ஆகியோர் அற்புதமான இலக்கியங்களை படைத்தளித்திருக்கின்றார்கள் சிவராமன் தொடங்கி இன்று வரை அற்புதமான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு சொந்தக்காரர்கள் பலரை இந்த மண் உருவாக்கி அளித்திருக்கின்றது ஆகையால் தான் நான் எப்போதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு வருகிறேனோ அப்போதெல்லாம் ஒரு புதிய சக்தியை எனக்குள்ளே நிரப்பிக்கொண்டு செல்கிறேன் ஏனால் कुटुंब भी तिरुचिरापल्ली शहर में तो समृद्ध इतिहास के प्रणाम प्रमाण कदम कदम पर दिखते हैं यहां हमें